2026இல் 2.4 லோடிங் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய நிலையில் முதல்வரோடு அமர்ந்திருந்த இரண்டு அமைச்சர்கள் வெறும் எம்எல்ஏவாக வீட்டிற்கு சென்றிருப்பதை வைத்தே திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் என வானதி சீனிவாசன் விமர்சித்தார். மேலும் காலனி என்ற வார்த்தை விளையாட்டால் சமத்துவம் வந்துவிடாது எனவும் கூறினார்.
2026 அதற்கான முன்னோட்டம் அப்படிங்கிறது இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரப்பவே நீங்க பார்த்துட்டீங்க. முதல்வரோடு அமர்ந்திருந்த இரண்டு அமைச்சர்கள் பேரவை நடக்கும் போதே வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அமைச்சர்களாக இல்லாமல் வெறும் எம்எல்ஏக்கள் என்றால் இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஏன் தன்னுடைய அமைச்சரவை சகாக்கள் மீது இத்தனை வழக்குகள், இத்தனை நீதிமன்ற தீர்ப்புகள், இவையும் திராவிட மாடலுடைய ஒரு அங்கமா? அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் 26 பார்ட் 2 என்பது, ஆனால் பார்ட் 1 ஓட்டை விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்திருக்கு. சில நல்ல தீர்மானங்களையும் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கு காலனி என்கின்ற வார்த்தையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனாலதான் நான் குறிப்பிட்டேன். வெறும் வார்த்தை விளையாட்டினால் சமத்துவம் வந்துவிடாது. ஏனென்றால் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சமத்துவபுரம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சமத்துவபுரம் வந்ததற்கு பின்பாக ஜாதிய கொடுமைகள் தமிழகத்தில் மாறிவிட்டதா? இந்த ஆட்சி காலத்தில் தான் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.